Hi friends, welcome to our channel. So நீங்கள் வந்துட்டு ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்த ஸோ சாமந்திப்பூ தோட்டம், ஸோ அதுதான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம இப்போ வந்துட்டு போய் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். ஸோ நம்ம இப்போ வந்து தோட்டத்துக்கு பக்கமாக போயிட்டோம். ஸோ வாங்க வந்தாச்சு. இதுதான் நம்மளுடைய தோட்டம். இங்கே வந்து ஒயிட் இருக்குது, அதுக்கு மேலே வந்துட்டு ஸோ எல்லோ இருக்குது. வாங்க பார்க்கலாம், உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். பார்த்தீங்களா காய்ஸ்? ஸோ இது எல்லாமே நம்மளோட தோட்டம்தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்களா ஒரு ரெண்டு வயல், ஒரு பெரிய பெரிய வயலில் ரெண்டு வயல் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒயிட் அண்ட் எல்லோ வச்சுருக்கோம். எல்லோ வந்து அங்கே இருக்க உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம ஒயிட் பார்க்கலாம். ஒயிட் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் யார் யாரெல்லாம் நம்ம நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அனைவருக்குமே வந்துட்டு நம்ம பூந்தோட்டத்தில் ஸோ ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு முற்றிலும் இலவசம். ஸோ உங்களுக்கு இலவசமாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அழகாக இருக்குல்ல? இங்கே மட்டும் ஒரே ஒரு செடி மட்டும் தப்பி தவறி வந்து கலரில் வந்துருச்சு. ஸோ இந்த கலர் நாங்கள் இன்னும் வச்சதே இல்லை. ஆனால் அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த கலர். ஆனால் இந்த கலர் மட்டும் வைக்கவே மாட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் கொஞ்சம் ஒயிட் இருக்கும், கலந்துருச்சு செடி. ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒயிட்டு ஒயிட் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் வெடிக்கலை கைஸ். ஏன்னா வந்து நே நேற்று இல்லை முந்தா நேற்று வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸோ ஒயிட் எல்லோ வந்துட்டு பிச்சிட்டாங்க, பறிச்சிட்டாங்க, மார்க்கெட்டில் கொண்டு போய் போட்டாங்க. எப்படியுமே நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா அடிமட்ட ரேட்டில் வாங்கிட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக வந்துட்டு விலை அதிகமாக தான் போடுவாங்க. ஸோ அது எப்போவுமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ பாருங்கள், உங்களுக்கு ஒயிட் பிடிக்குமா அண்ட் எல்லோ பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணால் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் அண்ட் வீடியோஸ் எடுக்கணுன்னா கண்டிப்பாக நான் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது வாசனை. ஸோ இன்னொரு கார்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கிணத்து வயலில் இருக்குது. ஸோ வாங்க அதையுமே அங்கே வந்துட்டு என்னென்னலாம் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறேன். இன்னொரு வயல்லையும் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்துட்டு போடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டைம் வந்துட்டு ஸோ ஆறரை மணி ஆயிடுச்சு. ஆறரை மணி ஆனாலே ஸோ வந்துட்டு இருட்டிடுச்சு. ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு நாளைக்கு காலையில் வந்து ஷார்ட்ஸில் வந்துட்டு அந்த பூந்தோட்டத்தை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஸோ வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஓகே கேஸ், எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.